மக்களே, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் பனானா மில்க் ஷேக் பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்லது. இப்போ வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு டிஷ். பிள்ளைங்க இருக்கிறவங்களுக்கு, குழந்தைங்கள் இருக்கிறவங்க வீட்டுக்கு இது ரொம்ப நல்லது. ஹீட்டுக்கு நல்லா பிரச்சனை இல்லாத ஒரு டிஷ் இது. நம்ம இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வாழைப்பழத்தை நறுக்கிட்டோம். இப்போ நம்ம இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம பனானாவை இதில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான சுகரு, இப்போ தேவையான சுகரு இதில் போட்டாச்சு. இப்போ பால் ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் போட்டாச்சு, அரைக்கலாம். அரைச்சாச்சு. கொஞ்சம் நம்ம ஐஸ் போட்டுக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சாச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சாச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நட்ஸு போடலாம். ட்ரை நட்ஸு, ரோஸ்ட் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு. நம்ம நட்ஸ் எல்லாம் போட்டுட்டோம். ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வந்து நல்லா மில்க் ஷேக்கை, பனானா மில்க் ஷேக்கை செஞ்சு பாருங்கள். நம்ம நட்ஸ் எல்லாம் போட்டு அழகாக ரெடியாக இருக்குது. சூப்பராக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. குழந்தைங்களுக்கு இப்படி போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.